அனைவருக்கும் வணக்கம். வைகுண்ட ஏகாதசி அன்று இரவு கண்விழித்து பரமபதம் விளையாடுவது ஒரு முக்கியமான சம்பிரதாயமாக கருதப்படுகிறது. இணையதளத்திலும் பரமபதம் இருப்பது நம் சம்பிரதாயத்தின் தனி சிறப்பு. விளையாட்டின் ஏணி வெளியே ஏறி சென்றால் சொர்க்கம், சறுக்கி பாம்பின் வாயில் விழுந்தால் மறுபடியும் அடிப்பகுதிக்கே வர நேரிடும். ஏணி என்பது புண்ணியம், பாம்பு என்பது பாவம். வைகுண்ட ஏகாதசி அன்று இரவு முழுவதும் கண் விழித்திருக்கும் பொருட்டு இவ்விளையாட்டை பெரும்பான்மையான பக்தர்கள் விடியும் வரை விளையாடுவர். பாவம் செய்தவர்கள் வாழ்வில் கீழே இறங்குவர் என்பதையும், புண்ணியம் செய்தால் சொர்க்கமாகிய திருமாலின் வைகுண்டத்தை எளிதாக அடையலாம் என்பதையும் வலியுறுத்தும் ஆன்மீக விளையாட்டு இது. ஏகாதசி என்பது திதிகளில் பதினொன்றாவதாக வருவது. அந்த நாளில் நாமும் நம்முடைய கர்மேந்திரியங்கள் ஐந்து, ஞானேந்திரியங்கள் ஐந்து, மனம் ஒன்று ஆக இந்த பதினொன்றையும் பகவானோடு ஒன்ற செய்ய வேண்டும். இந்த ஒன்றுதல் அவனோடு என்றுமே ஒன்றுவதாக உருப்பெறும் என்பதுதான் இந்த ஏகாதசி விரதத்தின் உட்பொருள். அந்த உட்பொருளின் வெளிவடிவாக நடைபெறுவதுதான் பரமபத வாசல் திறப்பும் வைகுண்ட ஏகாதசி திருநாளும். இதனால் தான் வைகுண்ட ஏகாதசி அன்று பரமபதம் விளையாடுகிறார்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.